எழுந்து நின்று அந்த பஞ்சபுராண நிகழ்வை பங்கு பெற்றுமாறு அன்புடன். சிற்றம்பலம். வானோரெத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராநோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயனத்தில் சிலகை கொண்ட போராணை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. மனித வடிவம் கொண்டு இந்த ஆசிரமத்தை இயக்குவது மாத்திரமில்லாமல் மண்ணுலகிலே வாழுகின்ற மக்களுக்கெல்லாம் அந்த முருகப்பெருமானுடைய திருவருளை பொழிந்து கொண்டிருக்கின்ற மேன்மைமிகு கலாநிதி மோகனதாஸ் சுவாமியுடைய பாதங்களை பணிந்து இவ்வாசிரமத்துடைய தொண்டர்களே, சைவக்கலை பண்பாட்டு பேரவை உறுப்பினர்களே, இன்றைய இசை விருந்து நிகழ்த்த இருக்கின்ற இசை கலைஞர்களே, அன்பான திருவருள் நிறைந்திருக்கின்ற இந்த பதியிலே முருகப்பெருமானுடைய திருவருளினாலே சைவம் வளர்த்தோங்க வேண்டும் என்பதற்காக அன்று ஞானசம்பந்த பெருமான் வேதநெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொழிய புனிதவாய் மலர்ந்து அழுததாக சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுவார்கள். எனவே இந்த வேதநெறியும் சைவநெறியும் ஈழமலை திருநாட்டுடைய எல்லா பகுதிகளிலும் பரவ வேண்டும் என்பதை முருகப்பெருமான் இந்த மோகனதாஸ் சுவாமிகள் மூலமாக இயக்குவித்துக் கொண்டிருக்கின்றார். சென்ற வாரம் மலையக பகுதிய பல ஆலயங்களுக்கு சுவாமிகள் நேரடியாக சென்று ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் 1 லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட நிதிகளை வழங்கி ஆலய பணிகளெல்லாம் சிறப்பாக நடைபெற்று மக்களெல்லாம் ஆலயங்களில் சென்று வழிபாடு செய்து மக்கள் மக்களாக வாழ்வதற்கான வழியை முருகப்பெருமான் வழிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார். இதை நாங்கள் கண்ணாலே காணுகின்றோம். அன்று நாயன்மார்கள் ஆலயங்கள் தோறும் சென்று வழிபடப்படாமல் இருந்த ஆலயங்களை புதுப்பித்து அந்த ஆலயங்களுடைய பெருமைகளை எல்லாம் மக்களுக்கு உணர்த்தி அந்த மக்களை அந்த ஆலயத்தினால் வழிப்படுத்தி அன்று மக்களை எல்லாம் சைவத்திலே வாழ வைத்தார்கள். அதே போன்று இன்று முருகப்பெருமான் மோகனதாஸ் சுவாமிகள் மூலமாக ஈழத்துடைய பல்வேறு இடங்களிலும் ஆலயங்கள் அமைக்கப்படுகிற இடங்களில் எல்லாம் எங்கெங்கே கொடுக்கப்பட வேண்டுமோ, எந்தெந்த இடங்களிலே உதவிகள் கொடுக்கப்பட வேண்டுமோ அந்தந்த இடங்களில் எல்லாம் கொடுப்பதற்கான அருளை வாரி வழங்கி இந்த சைவப்பணியெல்லாம் இந்த மண்ணிலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த வேளையிலே இந்த ஆச்சிரமத்திலே ஒவ்வொரு வெள்ளிதோறும் ஒவ்வொரு வகையான அந்த சைவத்தையும் தமிழையும் வளர்க்கின்ற நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மக்களுடைய மனங்களில் இருக்கின்ற இருளை போக்குகின்ற ஒளியை ஏற்றுகின்ற பல்வேறு வகையான சமய நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இசையினாலே நாம் இறைவனை வாழ்த்தி வணங்குகின்றோம். இசை பாமாலையினாலே இறைவனை போற்றி வணங்குகிற பொழுது இறைவனே மகிழ்வான். எனவே அந்த இசையை கேட்டு இறைவன் மகிழ்கின்றான் என்று நாம் வணங்குகிற பொழுது இசையை வளர்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த முருகப்பெருமானுடைய திருவருளாலே இந்த ஈழமணி திருநாட்டிலே இசை கலைஞர்களாக இருந்து இசை பயணத்தை மேற்கொள்கின்ற இசை கலைஞருடைய இசை வேள்வி தினம் இன்று நடைபெற இருக்கின்றது. இந்த வகையிலே ஒவ்வொரு மாதம் நடைபெறுகின்ற ஒரு நாள் இந்த இசை வேள்விக்காக ஒதுக்கப்படுகின்றது. அதுவும் முருகப்பெருமானுடைய திருவிழாவை நாம் போற்றி வணங்கி இன்றைய இசை வேள்வி நிகழ்விலே இசையை வழங்க இருக்கின்றார். இசையத்திலே பணியாற்றுகின்ற அவருடைய இசை வேள்வி நிகழ்விலே அவருடைய இசை நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வை அணி செய்கின்ற கலைஞர்களாக ஹார்மோனியத்தை வழங்க இருக்கின்றார் இசை கலாமணி நடேசி செல்வச்சந்திரன் அவர்கள். அவர்கள் இந்த ஆசிரமத்துடைய இசை பயணத்தை மிக செவ்வனே நெறிப்படுத்தி வருகின்றார். அவருடைய பயணத்திலே இசை கலைஞர் இந்த முறையிலே கூட்டிக் கொண்டு வந்து அவருடைய எல்லாரையும் வளர்ச்சி செய்து இசையை வளர்த்துக் கொண்டிருக்கின்றார். அவரையும் வாழ்த்தி இந்த அனுசை கலைஞராக சவீராவை வழங்க இருக்கின்றார் வித்துவான் மகேந்திரன் பிரபா அவர்கள். ஆக்ஸ்போர்ட் வழங்க இருக்கின்றார் வித்துவான் பரதன் ராணு அவர்கள். சுருதியை வழங்க இருக்கின்றார் பாவனா ஆர்வி. இந்த இசை கலைஞருடைய அனுசை கலைஞருடன் சேர்ந்து இன்று இசை நிகழ்வை வழங்க இருக்கின்றார் பாலச்சந்திரன் தாரணி. அவருடைய இசை வேள்வியை எம்பெருமானுடைய திருவுருளை வேண்டி பாராட்டி வாழ்த்தி அவர் இசை வேள்வி நிகழ்வை ஆரம்பிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
அத்தி கிளை தத்தி சரவண முத்தி கொரு வித்து குருபரன் என ஓதும். முக்கட்பரமற்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து முதற்கட் தமரரும் அடிபண. பத்து தலை கட்டை கணைகொடு ஒத்தை கிளி தத்தை கொருதரு பட்ட பகல் வட்ட திரிகிரி நிலவாக. பத்த கிளை தத்தை தடவிய பச்சை புயன் மிச்சத்தமும் பட்டத்தொரு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்திப்பய ஒத்த பரிபுரணித்த பதமைத்து பைரவி கொப்ப நடிக்க கழுகொடு கழுதாட.
திக்கு பரியட்ட பைரவர் கொக்கு கொகு கொக்கு கொகு தித்த பகலிக்க திகடங்க நின்ற போல கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குத்தி புரை குக்கு பணிகண ஒரு கூகை பொற்புற்றன நட்பு தமிழரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து படவத்த பரமல பெருமாளே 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 பெருமாளே.
அன்பு கலந்த வணக்கங்கள். சந்நிதியானது பூர்ணமான அருளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்று நமது வாராந்த நிகழ்ச்சி ஒரு அருமையான இன்னிசை நிகழ்வை நீங்கள் அனைவரும் ரசித்து அந்த இசையோடு ஒன்றி போய் இருப்பீர்கள் என்று எண்ணுகின்றேன். அந்த வகையில் இன்றைய தினம் பாலச்சந்திரன் யாழினி, பிரதேச செயலகம் சண்டிலிப்பாய் பிரதேச செயலகத்தில் செயலாற்றுகின்ற பாலச்சந்திரன் யாழினி அவர்கள் தனது இன்னிசையை இங்கே வழங்கியிருந்தார்கள். உண்மையில் பாராட்டப்பட வேண்டிய விடயம். இங்கே ஏனென்றால் ஒரு இந்த நேரத்தில் உண்மைக்கு நேரம் இல்லை என்று சொல்லுவார்கள். கால நேரம் போதாது, வேலை, வீட்டில் பிள்ளைகள் சகலதும் செய்து கொண்டு போய் இந்த இசை நிகழ்ச்சி இசையை வளர்ப்பதற்கே பெரிய சிரமப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய காலமாக இருக்கின்றது. ஒவ்வொருத்தரும் வீட்டிலிருந்து தன் தன் வேலை செய்வதற்கே நேரம் காணாமல் இருக்குது. எனக்கு நேரம் இல்லை என்று கூறுகின்ற நேரத்தில் ஒரு உத்தியோகத்தராக கடமை புரிந்து கொண்டு, அதாவது சங்கீதத்தோடு இல்லாத உத்தியோகத்தர், இப்போ இசை ஆசிரியர்கள் அப்படி என்று இருந்தால் அது பரவாயில்லை, இசை ஆசிரியர் தானே, நடுக பாடுறவர் தானே என்று விடலாம். இது அப்படி இல்லை தானே. என்ன சண்டிலிப்பாய் பிரதேசத்தில் ஒரு கடமையாற்ற ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் இப்படி ஒரு பாடுவதற்குரிய திறமையை வளர்த்திருக்கிறார் என்றால் அது ஆண்டவனுடைய அனுக்கிரகம் இருக்கணும், மற்றது அவருடைய ஊக்கத்திறனும் இருக்கும். அதை நாங்கள் படித்த நாங்கள் அந்த பயனை எல்லாருக்கும் நாங்கள் நம்முடைய திறமையை வெளிக்கொணர வேணும். அந்த இசையின் மூலம் பல பேரை நாங்கள் கவர வேண்டும் என்ற ஒரு எண்ணப்பாடு இருக்கின்ற காரணத்தால் தான் அவ இன்றைய தினம், அதாவது இன்றுதான் இந்த மேடைக்கு முதலாவது, அதை நான் சொல்லி பெருமைப்பட வேண்டும். இன்றைய தினம்தான் அவ இந்த மேடையில் பாடியிருக்கிறார். ஏற்கனவே பல மேடைகளில் பாடியிருப்பார். ஆனால் அவருக்கும் கவர்ந்த என்று சொல்லட்டும் பார்ப்போம். எங்க கவர்ந்த சொல்லு பார்ப்போம். ஏன் ஒரு வித சத்தங்கித்தம் போடாமல் நீ பாடி முடிய மட்டும் அப்படியே அமைதியாக இப்படி எங்கேயாவது பார்த்துருப்பேன். அந்த மாதிரி நிலையில் அவரின் பாடல் உண்மையில் ரசிக்கத்தக்கதாக இருந்தது. அதே மாதிரி பக்கவாத்தியம் செல்லச்சந்திரனையும் சொல்ல வேணும். எங்களது ஹார்மோனியம் வித்வான் இசை பேரறிஞர் நடேச செல்வச்சந்திரன். உண்மையில் அவருடைய பின்னணிக்கு பின்னணி இசை சேர்த்தவர் அவர்தான். அவன் தான் மெருகூட்டி கொடுத்தார். அந்த மெருகூட்ட தன்மையும் இருக்கு. அவருடைய பாடல் இவ்வளவு தூரம் சிறப்பாக அமைவதற்கு அவரது இன்னிசை நிகழ்வு, அதாவது அவரது ஹார்மோனிய இசை ஒரு மெருகூட்டி கொடுத்தது. எல்லாம் ரசித்தீங்களானே என்ற அந்த வகையில் அவருக்கு நாங்கள் நன்றி. அதே போன்று அவையரா அதை வித்துவான் தம்பி, வித்துவான் நீ அவை அவர் மற்றது பானு ஆரவி வேற அடேங்கப்பா.
பானு வெளிநாடெல்லாம் போய்.
சரி சரி, நன்றி ஆரவி. நான் தென்னாய் குமார மேடையில் ஏறி விட்டேன். சரி, பரந்தர் கலை.